அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நம் நம்மளுடைய அறுபது நாள் குர்ஆன் சேலஞ்சில இன்னைக்கு ஆறாவது நாள். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் மிகப்பெரிய பாக்கியசாலிகள் என்று நாம் சொல்லியாக வேண்டும். ஆம், உலகத்தில் பல்வேறு முஸ்லிம்கள், நம்முடைய முஸ்லிம் சமுதாய சகோதரர்கள் அவரவர்களுடைய வேலைகளையும் தொழில்களையும் குடும்பங்களையும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் நீங்கள் குடும்பத்தையும் பார்த்து கொண்டு உங்களுடைய தொழிலையும் பார்த்து கொண்டு அல்லாஹுவிற்காக, அல்லாஹுடைய பொருத்தத்திற்காக குர்ஆனை எப்படியாவது கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வந்திருக்கின்றீர்களே, அல்லாஹ் உங்களுக்கு தந்த பாக்கியம் இது. அதனால் நீங்கள் எடுத்த இந்த முயற்சியை ஒரு பொழுதும் ஷைத்தானுடைய சூழ்ச்சியினாலோ தூண்டுதலினாலோ நீங்கள் இதை கைவிட்டு விடக்கூடாது, நீங்கள் இதை கைவிட்டு விடக்கூடாது என்பதை நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு டே சிக்ஸ். டே சிக்ஸ்ல ஒண்ணும் இல்ல, நேற்று நம்ம பார்த்த ஜாயிண்ட் லெட்டர்ஸ் அதை தான் இன்னைக்கும் பார்க்க போறோம். சோ இந்த ஜாயிண்ட் லெட்டர்ஸுக்கு மட்டுமே நான் மூன்று நாட்கள் ஒதுக்கியிருக்கேன். அதாவது முதல் நாள் நம்ம நேற்று ஒரு பக்கம் பார்த்தோம், இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு ஒரு பக்கம் பார்ப்போம், நாளைக்கு ஒரு பக்கம், மொத்தம் மூன்று பக்கங்களில் இந்த ஜாயிண்ட் லெட்டர்ஸ் முடிஞ்சிடும். அதற்கு பிறகு நம்ம ஜபர் ஜேருடைய பாடங்களுக்கு போவோம். இந்த மூன்று நாட்கள் மட்டும் எனக்கு தெரிஞ்சு உங்களுடைய பார்வையில இது கொஞ்சம் கடினமா இருக்கும். ஆனா இந்த மூன்று நாள்ல நம்ம கத்துக்கக்கூடிய விஷயம்தான் காலத்திற்கும் குர்ஆனுடைய கூட்டு எழுத்துக்களை எப்படி உச்சரிப்பது, எதை தாய் என்று கற்றுக்கொள்வது என்கின்ற இந்த விளக்கம், இந்த அறிவு நம்ம இந்த மூன்று நாட்கள் இந்த கூட்டாக ஜாயிண்ட் லெட்டர்ஸ் சேர்த்து எழுதப்பட்ட இந்த எழுத்துக்களை பயிற்சி செய்வதன் மூலமாகவே உங்களுக்கு அது கிடைக்கும் என்பதை நான் வலியுறுத்திக் கொள்கிறேன். அதனால இந்த மூன்று நாட்களை கொஞ்சம் நல்லா கவனமா கவனிங்க. நேற்றைய தினம் முடிஞ்சிடுச்சு, இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு இரண்டாவது நாள். இதுவரை நம்முடைய இந்த குர்ஆன் கிளாஸில சேராதவர்கள், புதிதாக நம்மளுடைய வீடியோவை பார்ப்பவர்களாக இருந்தால் முதலில் குர்ஆனுடைய மகிமையை இன்ட்ரோடக்ஷன் வீடியோ மூலமாகவும், அதை தொடர்ந்து டே ஒன்ல இருந்து டே ஃபைவ் வரைக்கும் உண்டான கோர்ஸையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கின்றேன். அதை பார்த்து விட்டு இந்த பாடத்தை துவங்குங்கள், இந்த பாடத்தை தொடருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்குவார். நம்முடைய சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐகானையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் போடக்கூடிய இஸ்லாம் சம்பந்தமான, குர்ஆன் பாடம் சம்பந்தமான அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயம் இதுவரை நம்முடைய சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்ய மறந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு நாம் டே சிக்ஸை துவங்க இருக்கின்றோம் துவங்க இருக்கின்றோம். அதற்கு முன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிய ஒரு ஹதீஸை உங்களுக்கு நினைவூட்டி பாடத்தை துவங்க ஆசைப்படுகிறேன். பெருமானார் சொன்னார்கள், அத்தாலு அலல் கைரி கஃபாயிலிஹி, நல்ல விஷயத்தின் பக்கம் நல்ல விஷயத்தை அறிவித்து கொடுப்பவன் அந்த செயலை செய்பவனை போன்று. அப்படின்னா என்ன விளக்கம்? மற்றவர்களுக்கு நல்ல விஷயத்தை செய்ய சொல்லி நல்ல விஷயத்தை அவர்களுக்கு நம்ம தூண்டினாலோ இல்ல நல்ல விஷயத்தை பற்றி அவர்களுக்கு நம்ம அறிவிப்பு செய்தாலோ அந்த நல்ல நன்மையான காரியத்தை செய்பவரை போன்று செய்வ செய்தவனை போன்று நாம் என்று பெருமானார் சொல்கின்றார்கள். அந்த அடிப்படையில் குர்ஆனுடைய இந்த பாடம் நடப்பதை, இப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருப்பதை உங்கள் குடும்பங்களுக்கும் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் யாரெல்லாம் குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசையுள்ளவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த வீடியோவை, நம்முடைய இந்த சேனலை பற்றி, நம்முடைய இந்த பாடத்தை பற்றி, நம்முடைய இந்த திட்டத்தை பற்றி அவர்களுக்கு நீங்கள் பகிர்ந்து ஷேர், நீங்கள் நம்முடைய வீடியோக்களை அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது என்பதை அவர்களுக்கு அறிவித்துக் கொடுங்கள். அவர்கள் கற்றுக்கொண்டு அவர்கள் ஓதக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கும் அல்லாஹ் தாலா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நன்மைகளை சேர்ப்பான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்பதை நினைவில் கொண்டு நம்முடைய இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் Day six தொடங்கலாமா? தொடங்கலாம்னா நான் தயார் என்று கமெண்டில போடுங்கள். உங்கள் உங்களிடத்தில் மீண்டும் ஒரு அன்பான வேண்டுகோள், அதிகமான பேர் நம்முடைய வீடியோக்களை பார்க்கின்றீர்கள், ஆனால் லைக்கோ அல்லது கமெண்ட்ஸோ எதுவும் போடுறதில்லை. அதனால தயவு செய்து போடுங்க இன்ஷா அல்லாஹ். என்ற என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் பாடம் சம்பந்தமாக இன்னும் மார்க்கம் சம்பந்தமாக என்ன விஷயங்கள் இருந்தாலும் கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் அதை உங்களுக்கு விளக்கி கொடுப்போம். இன்ஷா அல்லாஹ் நாம் அதை உங்களுக்கு விளக்கி கொடுப்போம். சரி வாங்க இன்ஷா அல்லாஹ் கிளாஸுக்கு போலாம். ரஹ்மான் ரஹீம் சொல்லுங்க. இப்போ இந்த வரியை நான் சொல்லுவேன், நீங்க கிராஸ் செக் பண்ணிக்கணும், நீங்க சொல்றது கரெக்டா இல்லையான்ட்டு பார்ப்போம். அலிஃப் லாம் லாம் அலிஃப் ஜீம் அலிஃப் லாம் அலிஃப் மீம் அலிஃப் லாம் அலிஃப் பா அலிஃப் லாம் அலிஃப் லாம் ஜீம் லாம் அலிஃப் லாம் பா லாம் அலிஃப் பா லாம் பா. இப்போ பார்த்துக்கோங்க, இந்த லைனுக்கு நீங்க எவ்வளோ மார்க்கு கொடுக்கணும்னா ஃபைவ் அவுட் ஆஃப் ஃபைவ்க்கு எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது இப்போ நீங்க தான் சொல்ல போறீங்க.
சொல்லவா இப்ப இந்த லைன் நானு? காஃப் பா, காஃப் தா, காஃப் அலிஃப், காஃப் அலிஃப், பா காஃப் தா, தா காஃப் தா. அடுத்து இந்த வரி, இது இதை சொல்லிருவீங்கன்னு நினைக்கிறீங்க, சொல்லுங்க பார்ப்போம். பா அலிஃப், தா அலிஃப், சா அலிஃப், நூன் அலிஃப், யா அலிஃப். இப்போ இந்த வரிக்கு வாங்க. இது என்னது? புள்ளி கீழே இருக்கு, அப்ப என்ன சொல்லணும்? பா சீன். கரெக்டா சொன்னீங்களான்னு பார்ப்போம். யா சீன், நூன் சீன், தா சீன், சா சீன், சா ஜீம், தா ஹா. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இன்னைக்கு இன்னைக்கான பாடத்துக்கு நம்ம போறோம். இது ஜாயிண்ட் லெட்டர்ஸோடைய இன்னொரு பகுதி, பார்ட் டூவா கூட நம்ம எடுத்துக்கலாம் இதை, இல்லையா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அழகா ஓதுங்க, பொறுமையா ஓதுங்க பார்ப்போம். நூன் ஹா யா ஹா பா ஜீம் பா மீம் யா மீம். இங்க பாத்தீங்களா, இந்த சிம்பிளுக்கு கீழே ரெண்டு நுக்தா வச்சிருக்காங்க. அப்ப இது யா, இது மீம், ரெண்டும் சேர்த்து யா மீம், நூன் மீம், தா மீம், சா மீம், பா யா, யா யா, நூன் யா, தா யா, சா யா. இது வரைக்கும் ரெண்டு ரெண்டு எழுத்தா பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? இந்த பாடத்துல கூட அப்படிதான் பார்த்தோம், ரெண்டு ரெண்டு எழுத்தா. இங்க மட்டும் மூணு எழுத்து மூணு எழுத்து வந்துச்சு இல்லையா? அது மாதிரி இப்போ மூணு எழுத்தா இந்த இதுல நம்ம பார்க்க போறோம். பாருங்க, நூன் பாலாம் சொல்லுங்க, நூன் பாலாம், தா நூன் லாம், தா நூன் லாம், பா யா லாம், பா யா லாம், யா தா லாம், யா தா லாம், சா சா லாம், சா சா லாம், நூன் பா நூன், நூன் பா நூன், பா நூன் நூன், பா நூன் நூன், தா யா நூன், தா யா நூன், யா தா நூன், யா தா நூன், சா சா நூன், சா சா நூன், சா சா நூன், நூன் யா நூன், நூன் யா நூன். அடுத்து ஜீம் ஹா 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 சா. சொல்லுங்க. ஹா சா ஹா பா ஹா பா, ஜீம் தா ஜீம் தா, தா ஹா தா தா ஹா தா, யா ஜீம் பா யா ஜீம் பா யா ஜீம் பா, ஸ்வாத் ஹா பா ஸ்வாத் ஹா பா, பா ஹா தா பா ஹா தா. அடுத்து கடைசி வரி அவ்வளவுதான். தா ஹா ஹா பா தா பா தா, யா ஹா யா ஹா, தா ஹா தா ஹா, யா ஹா பா யா ஹா பா, பா ஹா அலிஃப், பா ஹா அலிஃப், பா ஹா அலிஃப், பா ஹா மீம், பா ஹா மீம். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கான பாடம் நமக்கு முடிஞ்சிருச்சு. ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்ல, கொஞ்சம் அதிகமா முயற்சி செஞ்சா போதும். இந்த ஒரு நாலஞ்சு பேர் கடக்கிறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க எனக்கு புரியுது. ஆனா ஒண்ணுமே இல்லை, இந்த அளவுக்கு கூட மெனக்கிறதுனா நம்மளால எப்படி குர்ஆனை கத்துக்க முடியும்? அதனால கொஞ்சம் முயற்சி செஞ்சு இன்ஷா அல்லாஹ் ஒரு இந்த ரெண்டு பக்கத்தை கடந்துட்டா அதுக்கப்புறம் இந்த ஜபர் சேர் பாடத்துல இருந்து அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ஈஸியா இலகுவாக போகும் இன்ஷா அல்லாஹ். அதிகமா பயிற்சி செய்யுங்க. நாளைக்கும் நாம பாடத்தை நம்ம வந்தோடனே முதல்ல நடந்த பாடத்தை எல்லாம் கேட்டுட்டு தான் புதிய பாடத்தை ஆரம்பிப்போம். அன்பிற்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய ஆறாவது நாள் பாடம் அல் அல்லாஹ்வுடைய கிருபையினால் சிறப்பாக முடிவுற்றது. கடைசியாக இன்றைக்கு ஒரு ஹதீஸ் ஸலவாத்து சம்பந்தமாக ஒரு நபி மொழியை சொல்லி நான் உங்களுக்கு நிறைவு செய்கின்றேன். என்ன ஹதீஸ் அது? ஒரு சாபி வந்து பெருமானாரிடத்திலே ஸலவாத்தை எப்படி ஓதணும், ஸலவாத்தை எந்த அளவுக்கு நாம் ஓத வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா இந்த சஹாபியின் மூலமாக இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் கற்றுத் தருகின்றான். அப்படி என்ன ஒரு செய்தி? சஹாபி ஒருவர் பெருமானாரிடத்தில் வந்து சொல்கின்றார், யா ரசூலல்லாஹ், நான் என்னுடைய வேலைகள், என்னுடைய தொழில்துறைகள், அதோடைய அர்த்தம் இது, இதையெல்லாம் போக என்னுடைய சுய நேரங்கள் போக மீதமுள்ள நாட்கள் நேரத்தில் பாதியை கால்வாசியை நான் உங்களுக்கு சலவாத்தை ஓதுவ உங்களுக்காக வேண்டிய சலவாத்தை ஓதிக்கொள்வதற்காக ஒதுக்கிக் கொள்ளப் போகிறேன் என்று சொன்னார்கள். பெருமானார் சொன்னார்கள், இன்சித்த சித்த, நீங்கள் நாடினீர்கள், விரும்பினீர்கள், நாடினீர்கள் என்றால் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம். அப்படியா, அதை நான் அரை பகுதியாக ஆக்கிக் கொள்கிறேன் என்றாங்க. பெருமானார் மீண்டும் சொன்னார்கள், இன்னும் அதிகரித்தால் உங்களுக்கு சிறந்தது என்று சொன்னார்கள். அப்போ இன்னும் கூட்டுறாங்க. பெருமானார் சொல்கின்றார்கள், இன்னும் நீங்கள் அதிகரித்தால் நன்றாக இருக்கும் என்று சொன்னார்கள். அப்போ சொன்னாங்க, என்னுடைய சுய தேவை நேரங்கள் அனைத்தும் போக மீதமுள்ள நேரம் அனைத்து அனைத்திலேயும் உங்களின் மீது சலவாத்தை சொல்லக்கூடிய நேரமாகவே நான் ஆக்கிக் கொள்கிறேன் என்று சொல்லும் பொழுது பெருமானார், நீங்கள் சொன்னவாறு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நிச்சயம் சொர்க்கம் இருக்கு, நிச்சயம் சுவனம் உண்டு என்கின்ற சுப செய்தியை அவர்கள் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்குரியவர்களே, அந்த அளவுக்கு நாயகத்தின் மீது சலவாத்து சொல்வது நமக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. நாம் முழுவதுமாக ஓத முடியவில்லை என்று சொன்னாலும் குறைந்தபட்சம் நாளொன்றுக்கு நூறு முறையாவது ஓத வேண்டும். நூறில் தொடங்கி இன்ஷா அல்லாஹ் அப்படியே படிப்படியாக ஆயிரம் ஆயிரம் இரண்டாயிரம் என்று நாம் ஓதினோம் என்று சொன்னால் நம்மளுடைய குடும்பத்திலே பரக்கத்து, எல்லா விதமான முசீபத்துகளையும் அல்லாஹ் நீக்கி நாளை மறுமையிலும் பெருமானாருடைய நெருக்கத்தை பெறக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்குவான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எனவே அல்லாஹ் அதற்குரிய முயற்சியை அதற்குரிய முயற்சியை எடுப்பதற்குண்டான தௌஃபீக்கினை எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக என்று கூறி, அன்பிற்குரியவர்கள், உங்களுக்கு ஒரு செய்தி. நாம் ஒரு மதரசாவிலே இருக்கின்றோம், பணிபுரிந்து கொண்டிருக்கின்றோம். மக்தப மதரசாவிலே, மதரசத்து நூர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மதரசா. அதிலே வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்று நாம் பிரத்யேகமாக சலவாத்து மஜ்லிஸ் பிள்ளைகளை, மதரசாவுடைய பிள்ளைகளை வைத்து நடத்துவது வழக்கம். ஆனால் முதன்முறையாக இன்ஷா அல்லாஹ் அதை லைவாக உங்களையும் அதிலே சேர்க்க வேண்டும் என்கின்ற ஆசையிலே நான் நாளை இன்ஷா அல்லாஹ் அசர் தொழுகைக்கு பிறகு லைவிலே வருவோம். இன்ஷா அல்லாஹ் அங்கே சந்திக்கலாம். நீங்களும் கலந்து கொண்டு நாயகத்தின் மீது சலவாத்து சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை சலவாத்து ஓதுபவர்களுக்கு என்று பிரத்யேக சிறப்புகள் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நாளை நாம் அதை உங்களுக்கு சொல்லுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எல்லா எல்லா விதமான நற்பாக்கியங்களையும் நமக்கு தந்து உம்மத்துக்கு ஏற்பட்ட எல்லா விதமான முசீபத்துகளையும் பேராபத்துகளையும் விட்டு அல்லாஹ் நம்மை கா காப்பாற்றி அருள் புரிவானாக என்று துஆ செய்து இன்றைய பாடத்தை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.